மேலப்பாளையம் ஆமீன்புரம் பகுதியில் கஞ்சா வியாபாரத்தை தடுக்க கோரி காவல் ஆணையரிடம் மனிதநேய மக்கள் கட்சியினர் கோரிக்கை மனு அளித்தனர். மனிதநேய மக்கள் கட்சி நெல்லை மாவட்ட தலைவரும் மேலப்பாளையம் ஐம்பதாவது வார்டு கவுன்சிலருமான ரசூல் மைதீன் தலைமையில் நிர்வாகிகள் ஏராளமானோர் நெல்லை மாநகர காவல் ஆணையாளரிடம் புகார் மனு அளித்தனர். அந்த மனுவில் மேலப்பாளையம் ஆமின்புரம் பகுதியில் கஞ்சா வியாபாரம் படுஜோராக நடைபெற்று வருவதால் இளைஞர்கள், வாலிபர்கள் கஞ்சா போதைக்கு அடிமையாகி சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவதாகவும் இதனால் அவர்களுடைய குடும்பங்கள் சீரழிந்து வருவதாகவும் தெரிவித்தார். இந்த பகுதியில் கஞ்சா வியாபாரம் செய்யும் கும்பலை உடனடியாக கண்டுபிடித்து கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டு இருந்தது.
திருநெல்வேலி மாவட்டம் மேலப்பாளையம் பகுதியில் ஹாமின்புரம் அந்த சுற்றுவட்டார பகுதியில் கடந்த சில மாதங்களாக கஞ்சா வியாபாரம் படுஜோராக நடைபெற்று வருகிறது. ஏராளமான இளைஞர்கள், பள்ளி மாணவ மாண மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் எல்லோரும் இந்த கஞ்சா என்ற கொடிய போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு இளைய சமுதாயம் மிகவும் மோசமான ஒரு சூழல்ல போய்கொண்டிருக்கிறது. திருநெல்வேலி மாநகர காவல்துறை ஆணையாளர் அவர்கள் பொறுப்பேற்றதற்கு பிறகு சிறப்பான முறையில் இங்கே பணியாற்றி வருகிறார். நெல்லை மாநகரத்தினுடைய பகுதிகளில், மேலப்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கஞ்சா வழக்கில் இந்த மாதம் மட்டும் பதினாறு பேரை கைது செய்திருப்பதாக, வழக்கு பதிவு செய்திருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே கஞ்சா வழக்குகளில் துரித நடவடிக்கை எடுத்து வருவதாக ஆணையாளர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்றைய தினம் நாங்கள் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் ஆணையாளர் அவர்களை சந்தித்து மேலப்பாளையம் இந்த பகுதிகளில் சமூக விரோதிகள் கஞ்சாவுடைய வியாபாரத்தை படுஜோராக நடத்தி கொண்டிருக்கிறார்கள், நீங்கள் சிறப்பாக நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள், இன்னும் அவர்கள் மீது கடும் நடவடிக்கைகளை எடுத்து அதனுடைய பின்னணியில நேரடியாக விற்பவர்களை, கையில் பொருளை கஞ்சா வைத்திருப்பவர்களை கைது செய்கிறீர்கள், இதை கொண்டு வந்து இதில் ஒரு பெரிய வாணிபம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த கஞ்சாவுடைய முக்கிய வியாபாரிகள் எல்லோரையும் கைது செய்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் இன்றைய தினம் நாங்கள் மாவட்ட மாநில மாநகர காவல் ஆணையாளரிடத்திலே புகாராக கொடுத்திருக்கிறோம். விரைவாக நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். தொடர்ந்து கஞ்சா கஞ்சாவை விற்பனை செய்பவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து வருவதாக ஆணையாளர் அவர்கள் தெரிவித்தார்கள். ஆகவே மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், கஞ்சா என்ற இந்த கொடிய போதை இன்றைக்கு சமூகத்தில் பரவும் பொழுது அதன் காரணமாக இளைஞர்கள் மத்தியிலே பல்வேறு தவறான நடவடிக்கைகள் ஏற்பட்டு சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் வருவதற்கு காரணமாக இருக்கு. ஆகவே அதற்கு உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டு இன்றைய தினம் ஆணையாளரிடத்திலே நாங்கள் மனு கொடுத்திருக்கின்றோம். மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் சிறந்த ஒரு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். போதைக்கு எதிராக தமிழகம் முழுவதும் மிக அருமையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அவருடைய நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக இருக்கும் வகையில நாங்களும் இந்த பணியை ஈடுபட்டிருக்கிறோம்.
அந்த கஞ்சா விற்கக்கூடிய நபர் யாருன்னு சொல்லியிருக்கீங்க?
அதில் நிறைய பேர்கள் இப்போ அந்த நாங்கள் காவல்துறை அதிகாரிகள்கிட்ட சொல்லியிருக்கிறோம். யார் மேலெல்லாம் எங்களுக்கு குற்றச்சாட்டு பொதுமக்கள் சொல்கிறாங்களோ அதெல்லாம் சொல்லியிருக்கிறோம். நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருக்காங்க.
உங்க பேர் போதும்.
இந்த பேர் ரசூல் மைதீன், மனிதநேய மக்கள் கட்சி, தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட தலைவர்,
பேருங்க?
திருநெல்வேலி மாநகராட்சியுடைய ஐம்பதாம் வார்டு மாமன்ற உறுப்பினர். என்னுடைய வார்டில் தான் இந்த கஞ்சாவுடைய நடமாட்டங்கள் அதிகமாக இருக்கு.